Hello friends, welcome to my channel. இப்போ நம்ம இன்றைக்கி சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம ஆல்ரெடி ஃபேஸ் ஸ்டெடியோ ஃபேஸ் இது பண்ணி அட்டாச் பண்ணியிருக்கோம். இப்போ ஃபேஸ் எங்கேருந்து அட்டாச் பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுலேருந்து ஒரு பத்து பதினோராவது லைன் கிட்ட தான் நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். இப்போ ஆல்ரெடி நம்ம வீடியோவில் எப்படி காது செய்கிறதுன்னெலாம் பார்த்தோம். இப்போ இந்த காது அட்டாச் பண்ணுறது, காது மூக்கு அட்டாச் பண்ணுறது தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாளைக்கு வந்துட்டு நம்ம வீடியோவில் வேறு என்ன பார்க்கலான்னா, டெடியோட பாடி போட்டு கை கால்லாம் அட்டாச் பண்ணுறது பார்த்தோன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபினிஷ்ட் ஆகிடும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த இடத்துல காது அட்டாச் பண்ணணும். காது அட்டாச் பண்ணோன்னா நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணால், இங்கேருந்து இங்கே மா இதுதான் நம்ம போட்ட சென்டர். இதுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு அட்டாச் பண்ண இந்த மாதிரி நம்ம டைலரிங்க்கு யூஸ் பண்ணுற இந்த குண்டூசி இருக்குங்களா, இது எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இங்கேருந்து இது first stitch one two three, இல்லைன்னா இதை சென்டராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இடத்துல இப்போ இதை சென்டராக வச்சு ஃபேஸில் இங்கே பார்த்திங்கன்னா இது, அப்புறம் இங்கேருந்து இது வரைக்கும் வரும் காது. இங்கே எத்தனாவது லைனில் அட்டாச் பண்ணியிருக்கீங்கன்னு பார்க்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு. இப்போ அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் இங்கே எங்கே குத்திருக்கோம் இதுலேருந்து இப்போ அதே மாதிரி நம்ம வந்து கீழே இறக்கி ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலாவது இதில் அதே மாதிரி இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலாவது இதில் இறக்கி மார்க் பண்ணி வச்சிடணும். கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. காது மார்க் பண்ணிடணும். அதுக்கடுத்தது என்ன பண்ணுறோன்னா, மவுத்துக்கு நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை இதில் அட்டாச் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இங்கே எம் மவுத்துக்கு எம்ப்ராய்டிங் பண்ணுவாங்க. நான் வந்து எம்ப்ராய்டிங் பண்ணலை. பார்த்திங்கன்னா நான் வந்து நோஸ் வச்சுருக்கேன். அந்த நோஸே தான் நான் இதில் அட்டாச் பண்ண போகிறேன். இந்த சென்டரில் இதை நம்ம பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த சென்டரில் சென்டரில் இந்த மாதிரி மவுத் பீஸ் நம்ம அட்டாச் பண்ணிடுவோம். அட்டாச் பண்ணோன்னா என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதோட பேக் பட்டன் இருக்கும். இப்போ நம்ம வாங்குகிற கண்ணுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா பேக் பட்டன் இருக்கும். அந்த பட்டனை வச்சு செவிட்டை ப்ரெஸ் பண்ணால் போதும், அட்டாச் ஆகிடும். பாருங்கள், போட்டு ப்ரெஸ் பண்ணால் போதும், இது அட்டாச் ஆகிரும். நீங்கள் ஸ்டிச் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம என்ன பண்ணுவோன்னா இதை கரெக்டாக செட் பண்ணிக்கணும். எந்த இடத்துல வைக்க போகிறோங்கிறத செட் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எந்த இடத்துல வைக்க போகிறோன்னு பார்த்து ஒரு குண்டூசி ஸ்டிக் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ இதை வச்சு நம்ம சுற்றி வர இப்போ தைக்க போகிறோம். இப்போ இதை வச்சு நம்ம இங்கே மார்க் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா? நல்லா இந்த கண்ணுக்கிட்ட இப்படி ஸ்டிச் பண்ணிடுங்க. இதுக்கு அடுத்தது காது ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணணும். இல்லைன்னா தப்பாச்சுன்னா திருப்பி பிரித்து பிரித்து போடுற மாதிரி இருக்கும். அதனால் பாருங்கள், காதும் எங்கேருந்து இதை மார்க் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம இதை எப்படி ஊசி வச்சு ரவுண்டாக ஸ்டிச் பண்ண தான் போகிறோம். இதை சுற்றி வர என்ன பண்ணுவோம்னா நம்ம ஸ்டிச் பண்ணிடுவோம். ரொம்ப வெளியே தள்ளி எடுத்துடாதீங்க, அப்புறம் நமக்கு வந்து தனியாக தெரியும் ஸ்டிச்சு. அதனால் என்ன பண்ணணும், அதுக்கு ஒட்டின மாதிரியே தான் எடுக்கணும். நீங்கள் ஒட்டின மாதிரியே எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக ரவுண்டாக இது இப்படி ஸ்டிச் பண்ணணும். பார்த்திங்கன்னா இப்படி நம்ம ரவுண்டாக இதை சுற்றி இப்படி ரவுண்டாக ஒரு ஸ்டிச் பண்ணிடணும். அதுக்கு தான் நம்ம இதை க்ளோஸ் பண்ணாமல் இருக்கோம் இல்லைங்களா, இதுலேருந்து சைடில் கேர்ஃபுல்லாக பண்ணணும் நீங்கள். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம கொஞ்சம் மாறினாலும் திருப்பி திருப்பி பிரிச்சிட்ருக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் இது அட்டாச் பண்ணுறது எல்லா இதுவுமே மவுத் ஆகட்டும் இயர் ஆகட்டும் எல்லாம் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கணும். இப்போ இதை நான் ஒன்றும் பண்ணல, ரவுண்டாக இப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். ஒயிட் த்ரெட்டில் இப்படி ஸ்டிச் பண்ணிட்டோம்னா நம்ம என்ன பண்ணலான்னு நம்ம இந்த மார்க் பண்ணதை எடுத்துட்டு இப்போ காது ஜாயின் பண்ணலாம். காது சேம் இதே தான், இங்கே மார்க் பண்ணியிருக்கீங்க, இங்கேருந்து ஜாயின் பண்ணி இப்படி அது காமிக்கிறப்ப இப்போ நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். இந்த பிசில் நம்ம நீடில் விட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணிடணும். இது எல்லாமே நீடில் எடுத்திங்கன்னா வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காது வந்து இந்த இடத்துல ஜாயின் பண்ணியிருக்கோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணால் காது பீஸ் இது பண்ணியிருக்கீங்களா? இப்போ நம்ம பண்ணுறது சின்ன ஒரு டாய்ஸ் தான். இதில் நூல் போட்டு ஊசியில் எடுத்துருங்க. அப்படி கோர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு கரெக்டாக பாருங்கள் எந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். அப்போ இந்த இடத்துலேருந்து கரெக்டாக பார்த்துட்டு இது பண்ணிக்கணும். இந்த ரெண்டு இந்த ரெண்டு அளவு கரெக்டாக இருக்கா, எந்த இடத்துல குத்திருக்கோ அதே மாதிரி இங்கே எங்கே வந்திருக்கு, நாலாவது ஸ்டிச்சுக்கு வந்திருக்கு. ரெண்டும் ஒரே மாதிரி ரெண்டும் ஒரே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கரெக்டாக இந்த இடத்துல அதே கலர் த்ரெட் போட்டுக்கோங்க. இழுத்தீங்கன்னா இந்த இடத்துல இப்படி வரும். கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது கரெக்டாக இருந்து வச்சு தைக்கணும். இப்போ இந்த இடத்துலேருந்து என்ன பண்ணணுன்னா இந்த இடத்துலேருந்து திருப்பி உள்ளே இன்சர்ட் பண்ணி இப்போ எந்த இடத்துல விட்டோமோ அதே இடத்துக்கு திருப்பி இழுத்துருங்க.
இப்படி நம்ம காது இதில் இன்சர்ட் பண்ணணும். இந்த பக்கமும் இந்த பக்கமும் தைக்கணும். இப்போ இந்த மாதிரி பின்னாடி முன்னாடி போட்டு உங்களுக்கு நல்லா எவ்வளோ டைட்டாக வேணுமோ அவ்வளோ டைட்டாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து ஒரு நல்ல ஷேப் கிடச்சிரும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ இந்த இடத்துல இந்த இடத்துல திருப்பியும் எடுத்து இந்த ஃப்ரண்ட்டில் ஒட்டியே எடுத்துடணும். வந்துடும். இப்போ திருப்பி நம்ம என்ன பண்ணலான்னா டைட்டாக எவ்வளோ டைட்டாக முடியுமோ அவ்வளோ டைட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த இடத்துல இப்படி வந்துடும். அப்புறம் அங்கேருந்து நம்ம அப்படியே கட் பண்ணி விடணும். இந்த இடத்துக்கு வந்துடும். இப்படி உள்ளேருந்தே இழுத்துற வேண்டியதான். இழுத்து இந்த பக்கமும் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இந்த காது இருக்கு இல்லையா, இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, வச்சு பார்த்துக்கோங்க. வச்சு பார்த்து நமக்கு வச்சு ரெட் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். பார்த்துட்டு தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். நார்மலாக நம்ம தைக்கிறது அது நீங்கள் வைக்கும்போதே உங்களுக்கே தெரியும் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் எப்படி இருக்குது, ஓகேவா வைக்கலாமா இல்லை கொஞ்சம் தள்ளி வைக்கணுமாங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ இந்த இடத்துலையும் இப்படி ஸ்டிச் பண்ணணும். பார்த்திங்கன்னா இப்படி இதே கலர் உள்ளன்னு வச்சு நம்ம இப்படி தான் ஸ்டிச் பண்ணுவோம். மார்க் பண்ணும்போது நம்ம வந்து பார்த்து மார்க் பண்ணிக்கணும். எப்பவும் பார்த்திங்கன்னா டெடியோட கண்ணும் இந்த மவுத்தும் ஜாயின் ஆகிருக்கணும். இதெல்லாம் ரெடிமேடாக உங்களுக்கு கண் வந்து கிடைக்கிது ஆன்லைனில். அதை நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி அட்டாச் பண்ணிக்கணும். இப்போ இந்த இது பாருங்கள், சப்ஸ்கிரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது இப்படி கரெக்டாக நம்ம மார்க் பண்ணி இங்கே ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இனி பாடி பீஸ் போட்டு அதில் தான் கை கால் எல்லாமே நம்ம ஜாயின் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த டவுட்ஸாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், இல்லை வாட்ஸ்அப் நம்பருக்கு இது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Okay friends, take care, bye bye, see you.